Hello friends, Kanguva படம் அப்படின்றது வந்து பேன் இந்தியா மூவியாக தானே நீங்கள் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அப்படி தானே இன்ன வரைக்கும் நினச்சிங்க? இல்லையா, இல்லை. இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது பேன் வேர்ல்டில் செதறிக்கிட்டு இருக்குயா, பேன் வேர்ல்டில் செதறிக்கிட்டு இருக்கு. வேற லெவலான ஒரு சாதனையை பண்ணிக்கிட்டு இருக்குங்க அந்த கங்குவா ட்ரெய்லர் அப்படின்றது. இந்தியா மட்டும் இல்லாமல் வேர்ல்டு லெவலில் நம்பர் 8 பொசிஷனில் இருக்குது இந்த கங்குவா ட்ரெய்லர் அப்படின்றது. நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. நம்ம ஸ்க்ரீனில் இந்த வருது பாருங்கள். இந்த இதில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 8வது பொசிஷனில் நியூன்னு போட்டு கங்குவா ட்ரெய்லர் அப்படின்னு போட்டு ஒன்று இருக்கா பாருங்கயா, பாருங்க. ஏய் ஹேட்டர்ஸ் எல்லாரும் பாருங்கப்பா. ஏய் வேர்ல்டு வைடாக செதறிக்கிட்டு இருக்கப்பா, வேர்ல்டு வைடாக செதறிக்கிட்டு இருக்கு. இந்த சம்பவம் யாராலையும் செய்ய முடியாது. நாங்கள் செய்கிறதான் சம்பவம், நாங்கள் பண்ணுறதுதான் அலப்பறை அப்படின்னு வேறு லெவலில் இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அதாவது பட்டி தொட்டி எல்லாம் கலக்கும் எங்கள் ட்ரெய்லர் அப்படின்னு இப்போ பேன் வேர்ல்டாக கலக்கிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பேன் வேர்ல்டாக கலக்கிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அதாவது நம்பர் 8 பொசிஷனில் ஒரு தமிழ் மூவியோட ட்ரெய்லர் வர்றது அப்படின்றது வந்து வேர்ல்டு வைடாக ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அந்த ஒரு சாதனையை இந்த ஒரு கங்குவா ட்ரெய்லர் வந்து பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். பேன் வேர்ல்டாக இந்த ஒரு ட்ரெய்லர் கலக்கின இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உக்காளி, இந்த மாதிரி ஒரு செய்கை யாராலையும் செய்ய முடியாது. சரியா வரட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு செய்கை தரந்தான் தரந்தான், எங்கள் ட்ரெய்லர் செஞ்சது தரந்தான் அப்படின்ற மாதிரி ஒரு செய்கையை செஞ்சு விட்டு போயிடுச்சுன்னே சொல்லலாம். எட்டு திக்கும் பறக்கும் கங்குவா ட்ரெய்லர் அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குங்க வேர்ல்டு வைடில். அதாவது நம்ம எல்லோரும் என்ன நினச்சோம், பேன் இந்தியா மூவிப்பா, பேன் இந்தியா மூவி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இது பேன் இந்தியா மூவி இல்லையா, பேன் வேர்ல்டு மூவியா, அதை முதல் தெரிஞ்சுக்கங்கய்யா அப்படின்னு இது ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டு போயிடுச்சுன்னே சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஐயோ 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 எப்பா சாமி அப்படின்ற மாதிரி அளவு கடந்த ஒரு மட்டற்ற மகிழ்ச்சினே சொல்லலாம். வேறு லெவலான ஒரு சாதனை இந்த கங்குவா ட்ரெய்லர் அப்படின்றத பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ALL iN ONE channel எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.